இப்போ உனக்கு சேட்டை தானே? இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிட்டு இருந்த? செத்து போனவன் யாருன்னு உனக்கு இது இல்லை, டெத்து சர்டிஃபிகேட் வாங்கல நீ. போய் வாக்காளர் தெரியாம தான் இருந்த இவ்வளவு நாள். சொல்லுங்க, 4500 வாக்காளர்கள் கொளத்தூர்ல இருக்கிறாங்கன்னு அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. இப்ப 4500 போலி வாக்காளர் வாக்கு செலுத்தி தான் வென்றிருக்கேன் நீங்க, அதனால நீங்க உங்க வெற்றி செல்லாதுன்னு சொல்ல தயாரா இருக்கீங்களா? 4.5 ஆண்டு முடிஞ்சு பதவி முடிஞ்சு இப்ப அடுத்து தேர்தலை சந்திக்க போறாரு. இப்பதான் போலி வாக்காளர் இருக்கிறான்னு சொல்ல வரீங்க. உங்களெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. இந்த உங்களுக்கு பொழுது போகலைன்னா இந்த மாதிரி எங்களை வச்சு விளையாடுவீங்க. பெரிய பெரிய அறிஞரே சொல்றாங்க, தமிழ்நாட்டு முதல்வரே சொல்றாரு, இந்த 13 இதையும் பூர்த்தி செய்யறதுக்கு படிச்சவங்களாலே முடியாது. நான் அப்ப எங்க ஆத்தால அப்ப என்ன பண்ணுவேன்? எங்க அம்மாட்ட போய் உங்க அப்பா அம்மா வாக்குச்சீட்டை கொண்டு வாங்கன்னா எப்படி? 84ல எந்த பூத்துல ஓட்டு போட்டீங்கன்னா, இப்ப நான் ஒரு வாடகை வீட்டுல இருக்கேன். போன தடவை வாடகை வீட்டுல இருக்கும்போது வாக்குரிமையை எடுத்தேன். இப்ப வேற வீட்டுல இருக்கேன். இங்க நான் என் வாக்கு இருக்கான்னு இந்த முகவரியில் போய் சோதிக்க போகும்போது அவன் இல்லைன்றுவேன், நீ உடனே தூக்கிட்டு போயிடுவேன். இப்ப என் வாக்கு என்ன ஆகுறது?